Hello நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாபால சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ஊராட்சி அலுவலகத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eighth, tenth, twelfth, diploma, any degree படித்தவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இது ஒரு அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு, பெர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான் இது. இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் பதினெட்டு வயது முதல் அதிகபட்சம் நாற்பது வயது வரை உள்ளவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தேர்வு கிடையாது, தேர்வு கட்டணம் கிடையாது. இன்டர்வியூ மூலிமா மட்டும்தான் ஆளை தேர்ந்தெடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் பதினையாயிரத்தி எழுநூறுவா இதுக்கான சம்பளமாக நிர்ணயிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிச்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. தகுதி விருப்பம் இருக்கவங்க யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இது இன சுழற்சி முறையாக தான் விண்ணப்பிச்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு போன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழேயே இந்த வீடியோக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம். உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பார்த்து செக் பண்ணிட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இது எதுக்கான வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் உதவியாளருக்கான வேலைவாய்ப்பு. என்னென்ன கேட்டகரியெல்லாம் இது வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடியில் ஓசி எட்டு வேகன்சி, பிசிஎம் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி, பிசி ஆறு வேகன்சி, எம்பிசியில் டிஎன்சிக்கு நாலு வேகன்சி, எஸ்சிக்கு மூணு வேகன்சி, எஸ்சிஏக்கு ஒரு வேகன்சி, மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வேகன்சி இதுக்கு அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது இந்த ஏரியா சென்னைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது சென்னைக்காரங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அந்த மாதிரி எதுவுமே வந்து இந்த ஏரியா மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு எதுவுமே அவங்க கொடுக்கல. மேபி அப்படி தான் எல்லாருமே விண்ணப்பிக்கலாம் தான் நினைக்கிறோம். மேபி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா மறக்காமல் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்க ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித்து பாஸ் பண்ணவங்க இதுக்கு தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு முன் அனுபவம் எதுவும் தேவையில்லை. இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலுக்கு பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளேயும், B C, B C M, M B C, S C, S C A, S T, widow இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். பிடபிள்யூடினா பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். இதுக்கு தேர்வு கட்டணம் கிடையாது. இதுக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் நிர்ணயிக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான தேர்வு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ மூலியமாக மட்டும்தான் இது வந்து செலக்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி இப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிச்சுக்க முடியும். இங்கே லிங்க் இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபோட்டோகிராஃப் ப்ளஸ் உங்கள் சிக்னேச்சர் ரெண்டையும் ஸ்கேன் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. உள்ளே அப்ளை லிங்க் உள்ளே போங்க. அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களோட ஃபோட்டோகிராஃப் ப்ளஸ் சிக்னேச்சராக அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க, வேறு ஏதாவது நான் மாற்றணும் அப்படின்னா இங்கே கீழே பார்த்தீங்கன்னா எடிட் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்குது. அந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இது எப்போனா முப்பதாம் தேதிக்குள்ளே மட்டும்தான் இதை எடிட் பண்ணிக்க முடியும். லாஸ்ட் டேட்டில் நீங்கள் ஃபில் பண்ணிட்டு அப்புறம் எடிட் பண்ணணுன்னா கம்பல்சரி எடிட் பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு இருபத்தாறு இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளேயே இது வந்து ஃபில் பண்ணிக்கோங்க, அப்ளை பண்ணிக்கோங்க.
இதுலேயே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, கீழே உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இன்னும் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காம கீழே இருக்க இந்த லிங்க் யூஸ் பண்ணி மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இது உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோ மூலியமாக சந்திக்கிறேன். மிக்க நன்றி.